மறுபடியும் தமிழக அரசு இந்த கேஸை மறுபடியும் எடுத்து உச்சநீதிமன்றத்துக்கோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கோ நீங்கள் கொண்டு போய் அதை கொடுத்து அதை தீர கைது பண்ணிருக்கானே. ஏய், இப்படி ஒரு அராஜகம், இப்படி ஒரு மானங்கட்ட மிருகத்தை அங்கேயே சுட்டு தள்ள வேண்டியதாடா, கேடுகட்ட பயல்களா. காவல்துறையினர்கள், பிஜேபி சேர்ந்த காவல்துறையினர்களும் தான் திமுக அரசுக்கு கெட்ட பேரை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா முதல்வர் அவர்கள் இந்த நீதிமன்றம் தமிழக நீதிமன்றத்தில் கொடுத்த தண்டனையை ஏன் அவன் மேல்முறையீடுக்கு முறையீடு செய்யணும்? மேல்முறையீடு செஞ்சு ஏன் வெளியே வரணும்? உன்னைய பிள்ளைய பத்திருக்கு நானும் சாகணும் நீயும் சாகணும்டான்னு சொல்லி ரெண்டு பேரும் செத்திருந்தா 10-40 வருஷமா பொய்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பைய ஒரு ஹெல்மெட் போடலைன்னா அவனை பிடுங்கி சாவி எடுத்துட்டு போற, ஒரு 1000 ரூபாய் ஃபைன் கொடுங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நேர்மையா காட்டக்கூடிய இந்த ஸ்காட்லாந்து தமிழ்நாடு போலீஸ் அயோக்கியவர்கள் ஏன் நாங்குநேரியில பாத்தீங்கல்ல, ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பானா, அவனை எக்ஸாம்பிள் காட்டினாங்க டீச்சர், டே அவனை பாடுறான், அவன் எப்படி படிக்கிறான், அவனை மாதிரி நீ படிடான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ஆதிக்க சாதி அருவாள் எடுத்து அவனை வீடு தேடி போய் வெட்டி கோர்ட்ல தீர்ப்பு நீதிமன்றமும் கொடுத்துருச்சு, இத்தனை ஆண்டுகள் தண்டனை, உனக்கு தூக்கம் தண்டனை.
ஆமா.
மேல்முறையீடும் பண்ணி அந்த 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 கேடுகட்ட பயலுக்கு உறுதுணையா இருக்கிற ஒரு சில வக்கீல்கள்னாலும் கொலை பண்ணிக்கலாம்டா, ஏய் உள்ள போயிருவான், உள்ள நீ எப்படியா போவ, வெளியில வந்துடலாம்டா.
மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை மற்றும் இலக்கிய மாநில செயலாளர் திரு குணாஜி அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர், நலமா இருக்கேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டையே உழுக்கக்கூடிய அளவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. 6 வயது சிறுமியை ரேப் பண்ணி அந்த புள்ளைய கொண்டு போய் எரிச்சு அவங்க அம்மாவை கொலை பண்ணி இவனுக்கு மரண தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்துல இருக்கும்போது உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணிட்டு அவனை விடுதலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வெளியே அந்த செய்தி கேட்டதுமே யாருனாலையுமே இந்த விஷயத்தை பொறுத்துக்கவே முடியல. ஒரு வைத்தறிச்சல்னே சொல்லலாம் சார். யாருனாலையும் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு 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 விஷயம் நடந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குணாஜியின் புரட்சிகர வணக்கங்கள். இது வந்து ஒரு பெரிய அநீதிங்க. இது வந்து சட்டத்தையே கொலை பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஐயா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கனவை சிதைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நீதி அரசர்களும் ஒரு சில வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும். அவர் எவ்வளவு போராடி ஒரு இன மக்களுக்காக அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அல்லது ஹரிஜன மக்களுக்காக வந்து இந்த சட்டத்தை மாமேதை புரட்சியாளர் ஐயா அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கல. ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அல்லது விளிம்பு நிலை மக்கள் எங்கெல்லாம் உரிமைகள் எவருக்கெல்லாம் மறுக்கப்படுதோ, சாதி மத மொழி இனம் கடந்து அப்பேற்பட்ட மக்களுக்காக ஒரு ஆகச்சிறந்த ஒரு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த ஐயா அம்பேத்கர் அவர்களை மறுபடியும் மறுபடியும் கொலை செய்து கொண்டிருக்கிறது. இது போன்ற தீர்ப்புகளை பார்க்கும் பொழுது நான் அப்படித்தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தம், ரொம்ப வேதனை, ரொம்ப கோபம் இந்த சமூகத்தின் மேல. ஒரு 6 வயசு பாப்பா, ஒரு 1ஆம் வகுப்பு.
சார் எப்படி சார், எனக்கு ஒரு கேள்வி சார். சரியான சாட்சிகள் இல்லைன்னா ஒரு ரேப் பண்ணவன் அவன் தான் நான் பண்ணுனேன்னு வாயாலேயே ஒத்துக்கிட்டான், அவனை எப்படி சார் இப்படி வந்துட்டு விடுதலை பண்ண முடியும்?
அதுதாங்க. இப்போ சம்பவம் நடந்தது 2017வது வருஷம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆட்சி, அதை ஓபிஎஸ் இல்லை, 2017ஆம் வருடம் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் இந்த நடந்த சம்பவம். இது நீங்கள் சொன்ன மாதிரி அவன் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு சிறுமி காணாமல் போயிடுறாங்க, தேடுறாங்க. கடைசியில் பார்த்தா இந்த தஸ்வந்த்ன்ற அயோக்கிய பையன் பரதேசி பண்ணாட வாயில் வர்றது எனக்கு, அவன் வீட்டுக்குள்ளே தான் கிடந்திருக்காங்க. அந்த குழந்தையினுடைய பாவம் பச்சை மண் பிஞ்சு உடலுடைய ட்ரெஸ் எல்லாம் அங்கே கிடந்திருக்கு. விஷயம் தெரிஞ்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பாப்பாவை கொலை பண்ணிட்டு யாரும் பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அனகாபுத்தூர் பக்கத்தில் ஒரு காட்டுக்குள்ளே போய் எரிச்சிட்டான். அது உண்மைன்னு சொல்லியாச்சு. அவனுக்கு வந்து காவல்துறை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு முடித்த பிறகு அவனுக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுத்து அவன் வந்து உள்ளே போய் 6 மாசமாக இருக்கிறான். அதுக்கடுத்து வந்து 100 நாட்களில் வந்துட்டு அவனுக்கு வந்து மறுபடியும் அவன் வந்து முன்ஜாமீன் கேட்டு வெளியில் வர்றான். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவனுடைய பெற்ற தாயை வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையில் கழுத்தறுத்து கொன்னுட்டு, எந்த தாயும் தான் அதான் கேட்டிருக்கு.
கொண்டுட்டான் சார். எந்த தாயினாலும் கேட்கும்ல சார், எப்படிடா நீ ஒரு பச்சை பிள்ளை இப்ப இப்படி பண்ணலன்னு கேட்குவாங்கல்ல சார்.
ஆமா கேட்டிருக்கு.
ஆ
அப்ப அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. ஒரு பைத்தியக்காரன், ஒரு மென்டல், ஒரு மனித மிருகம் மாதிரி பெத்த தாயை கொலை பண்ணதோடு இல்லாம அவங்கள்ட்ட இருந்து 25 பவுன் நகையை எடுத்துட்டு மும்பை போயிடுறான்.
ம்
அப்புறம் வந்து தமிழக இந்த ஸ்காட்லாந்துக்கு நிகராக இருக்க சொன்னாங்க காவல்துறை. வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு இந்த ஆட்சியில. ஒரு காவல்துறையை அல்லது சட்டத்தை தனது கையிலே வைத்திருக்கக்கூடிய ஐயா மாண்புமிகு முதல்வர் அவர்களை நானும் பொதுவான மக்களும் அவரை வெகுவா நம்புறோம். அவரை நம்ப போய் தான் மறுபடியும் இந்த 2026லையும் அவர் தான் சிஎம் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். காரணம் ஒன்னே ஒன்று தாங்க. இங்கு வந்து மதவாத பாசிச சங்பரிவார் கும்பல் பிஜேபி இந்த மண்ணிலே நிலவி விடக்கூடாது, தமிழகத்திலே அவர்கள் ஆட்சி அமைத்து விடக்கூடாது அல்லது அவர்களுடைய அதிகாரத்தை செலுத்தி விடக்கூடாது என்கின்ற ஒரே காரணம் தான் இன்று வந்து மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி திமுகவை ஆதரிப்பதற்கு காரணம் ஒன்றுதான். அது நானும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அதனுடைய தலைவர் அண்ணன் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர் எம்எல்ஏ அவருடைய கருத்தும் அதுதான். ஒரே நோக்கம்தான், பாசிசத்தை சன் பரிவாரை இந்த மண்ணிலே நிலைவிடக்கூடாது.
ஓகே.
ஆனால் அவர்களுக்கு இணையாக இப்படி தீர்ப்புகளை, அவர்களை எப்படி ஒரு சனாதன சக்தி அவர்கள் வந்தால் இந்த தமிழ்நாட்டுக்கு கேடு என்று சொல்லுகிறோமோ அதற்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் அல்ல இந்த காவல்துறை.
ம்
கைது பண்ணிருக்கானே. ஏய், இப்படி ஒரு அராஜகம், இப்படி ஒரு மானங்கட்ட மிருகத்தை அங்கேயே சுட்டு தள்ள வேண்டியதானடா கேடுகட்ட பயலுங்களா. இங்க செங்கல்பட்டு நீதி
சார் எனக்கு ஒண்ணு புரியல சார். மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு இவர். இவர் அரெஸ்ட் பண்ணி போனதுக்கு அப்புறம் அவரோட வக்கீலெல்லாம் வச்சு மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவே எல்லா தாய்மார்கள் எத்தனை குழந்தைகள் பாதிக்கிறாங்க, எத்தனை தாய்மார்கள் அதனால வந்துட்டு அவங்களோட வயித்தெரிச்சல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இந்த விஷயம் வந்து சரியான சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரை விடுதலை பண்ணும்போது அந்த சொல்றவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்காத சார் இது தப்பு அப்படின்னு அவங்களுக்கு தோணலையா
ஏங்க அப்படி இருந்தாத்தான் இந்த மண்ணில் வந்து கொரோனா மாதிரி ஒரு பேரிடர், ஒரு நோய், ஒரு வியாதி வராதில்லைங்க. இன்னைக்கு கொரோனாவில் எத்தனை மக்களை நம்ம உயிரை எடுத்திருக்கோம், எத்தனை காவல்துறை அயோக்கியர்கள் செத்துருக்கான். இந்த கொரோனானால தாம்பரமா விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்லாம் குழந்தைங்க அவங்க பெத்த பிள்ளைகளும் மனைவியும் பார்க்க முடியல. ஏன்னா இன்னைக்கு வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தமிழக முதல்வருக்கு குற்றச்சாட்டுகளை அவதூறுகளை பக்காவாக பிளான் பண்ணி இந்த திமுக அரசு 2026 வரக்கூடாதுன்றதுல திட்டவட்டமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளை தாண்டி அவரோடு இருக்கக்கூடிய IPS அதிகாரிகளும் IAS அதிகாரிகளும் காவல்துறையினர்கள், பிஜேபி சேர்ந்த காவல்துறையினர்களும் தான் திமுக அரசுக்கு கெட்ட பெயரை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா முதல்வர் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் சொல்கிறார்.
சார்?
நீங்க சொன்ன மாதிரி
எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கறாங்க சார், எப்படி அவனை வந்துட்டு ரிலீஸ் பண்ண முடியும்? அப்படி என்ன அவன் நல்லது பண்ணிட்டான், அவனை விடுதலை எப்படி பண்ண முடியும்?
அதுதாங்க, அவன் நல்லது பண்ணலங்க, நான் அவனை அதுதாங்க,
ஒரு 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணி எரிச்சு கொண்டு கட்டி கொண்டு போய் போட்டு.
அதான் தோழர் எல்லாம் நிரூபிச்சுட்டாங்கல்ல. 6 வயசு குழந்தைய கொன்னுருக்கான், அவங்க அம்மாவை கொன்னுருக்கான், குற்றவாளி.
ஆமா சார், ஆமா, அவர் வாயாலே சொல்லியிருக்காரு சார், அவர் வாயாலே சொல்லி.
அவர் வேலையை சொல்லி வாக்குமூலம் கொடுத்து சிறை தண்டனை கொடுத்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கொண்டு வந்து இப்போ வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்ப செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய மகிழா நீதிமன்றத்தில் முன்னாள் ஐயா நீதிபதி வேல்முருகன் அவர் சொல்றாரு, 46 வருஷம் இவனுக்கு வந்து சிறை தண்டனையும் தூக்கு தண்டனையும் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க.
ம்
அப்ப இந்த தீர்ப்புல வந்து எல்லாருமே வெகுஜன மக்கள் எல்லாருமே ஒரு பெத்த தாய் முதற்கொண்டு எல்லாருமே ஓகே, இந்த மாதிரி அயோக்கியன் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது, 46 வருஷம் கொடுத்தது வரவேற்கக்கூடியது, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இப்படி 8 வருஷம் ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
2017 நடந்த இந்த சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் இந்திய நாட்டை மட்டுமல்லாமல் உலகத்தையே உலுக்கிய ஒரு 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 சம்பவம்.
7 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆமா
இந்த அயோக்கிய பையன் உயிரோட இருக்கணுமாங்க? அப்ப சட்டம் செத்து போச்சு, அப்படிதான் விட்டுருக்கான்.
சார், உயிரோட இருக்கணும் அப்படிதானே சார் வெளியே விட்டுருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன். ஒண்ணு, இந்த தம்பி, நான் பொதுவாகவே எந்த நிகழ்வுலையும் என் தலைவர் கண்ணியமாக பேச சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் முரண்பட போறேன். என்னன்னா, இப்ப வந்து என்னுடைய பார்வையில அவன் ஒரு பார்ப்பனரா இருக்கலாம்.
ஓ, ஜாதி பார்த்து வெளியே விட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, பார்ப்பனர்களா இருக்கலாம், ஒரு பிஜேபிக்கு ரிலேட்டிவா நெருங்கி இருக்கலாம்.
சரி சரி,
இல்லாட்டினா இங்க நீதிமன்றம், தமிழக நீதிமன்றத்துல கொடுத்த தண்டனையை ஏன் அவன் மேல்முறையீடுக்கு முறையீடு செய்யணும்? மேல்முறையீடுக்கு செஞ்சு ஏன் வெளியே வரணும்? அவன் அந்த பிள்ளைய நான் தான் ரேப் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி தான் உள்ள போனான்.
ஆமா ஆமா சார்.
அது ஒரு கொலை. மறுபடியும் பெத்த தாயை கொலை பண்ணியிருக்கா. 2 ரெட்டை கொலை பண்ண ஒரு அயோக்கிய பைய பரதேசி நாயி இன்னைக்கு வெளியில விட்டுருக்காங்கன்னா, அப்ப இந்த நீதிமன்றத்தின் மேல இருக்கிற மதிப்பு, நீதிமன்றத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சதைச்சு குழி தோண்டி புதைச்சிருச்சுங்க இந்த காவல்துறையும் இந்த நீதித்துறையும். அப்படித்தானே பார்க்க முடியும் ஐயா.
சார், எதன் அடிப்படையில சார், எல்லாருக்கும் இருக்க கேள்வி, எதன் அடிப்படையில் இவரை வந்துட்டு விடுதலை பண்ணாங்க?
அது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அவங்க தாக்கல் செஞ்சிருக்காரு நீதிமன்றத்துல இருந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னா, பிறல் சாட்சி, அதாவது அவங்க அம்மாவை கொலை செஞ்சு அவங்க அப்பா முதல்ல சொல்லியிருக்கான், இப்ப வந்து அவன் மாத்தி பேசிட்டானா, அதனால அவங்க அப்பா பெத்த தகப்பன் வந்து தம் பிள்ளை என்ன இருந்தாலும் தம் பிள்ளையை காப்பாற்றணும்னு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மயிர் குஞ்சு இருந்துட்டு போறேன் மயிராண்டி, அது நம்மளுக்கு தேவையில்லை.
ம். அவங்க அப்பா மாத்தி பேசிட்டாரு. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் சார். ஆமா. ஆ ஆ ம்.
அப்ப நம்ம இப்படி ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு அவங்க அப்பா வேதனைப்பட்டு அவனே சோத்துல வச்சு விஷத்தை கொடுத்துருக்கணும். ஏண்டா ஒரு 6 வயசு சிறுமியையும் கொலை பண்ணியிருக்க, உன்னுடைய தாய் கருவுல 10 மாசம் சுமந்து பத்த தாயையும் கொலை பண்ணியிருக்க, அயோக்கிய பயல, உன்னைய பிள்ளைய பத்ததுக்கு நானும் சாகணும் நீயும் சாகணும்டான்னு சொல்லி 2 பேரும் செத்திருந்தா இந்த கேஸ் டிசால்வ் ஆயிருக்கும்.
கண்டிப்பா சார். ம்
அப்ப நீதி மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த கடைசி நம்பிக்கை, அதான் எம்.ஆர். ராதா ஐயா சொல்லுவாரு, 10-40 வருஷமா பொய்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பைய அவன் நீதிபதியா ஆயிட்டான்னா அவன் என்ன விதத்துல அவன் உண்மையா நடந்துக்கிற போறான்?
ம்.
பொய்யா பேசுன ஒரு வழக்கறிஞர், நான் எல்லா வழக்கறிஞரையும் சொல்லலை, நான் வழக்கறிஞர் படிப்பு இதுதான் நான் வேணாம்ட்டே வெளியே வந்தேன். ஆமா, ஆனா இன்னைக்கு சட்டம் இப்படி இருக்கும்போது நாளைக்கு இது என்ன மாறும்னா, இந்த அயோக்கிய பையில இந்த பரதேசி பையில ஏதோ ஒரு சூழ்ச்சிங்க என்னமோ நடந்திருக்கு. ஆனா காவல்துறை வந்து, அதாவது மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு, 48 வருஷமா 46 வருஷமா கொடுத்து தூக்கு தண்டனை போட்டவனை வெளியில கொண்டு வந்துட்டா அது எவ்வளவு பெரிய சட்டத்தை எரிக்கிற மாதிரி, எவ்வளவு பெரிய சம்பவம்.
சார், கொடுத்து அவனுக்கு வந்து 48 வருஷமோ 46 வருஷமோ தண்டனைன்னு கொடுத்து முழுசா ஒரு 6 மாசம் கூட ஆகல சார். முழுசா 6 மாசம் கூட ஆகல சார். அதுக்குள்ள வந்து விடுதலை அப்படிங்கிறது வந்துட்டு யாருனாலையும் ஏத்துக்க முடியல.
அப்ப அதங்க எனக்கு அதை ஏத்துக்கவே முடியலங்க. இந்த செய்தியை பார்த்து 2 நாளாவே மன உளைச்சலா இருக்கு. அப்ப நீதி எங்க இருக்கு? அப்ப ஒரு பாவப்பட்ட ஒரு ஏழை பையன் ஒரு பெட்டி கடையில போய் ஒரு 500 ரூபாய் திருடிட்டானா அவனை தூக்கி உள்ள போடுற, 6 மாசம் போடுற.
அடிச்சு அடி அடி நடி.
ஒரு 10 கிராம் கஞ்சா வச்சிருந்தேன்னா அவனை தூக்கிட்டு போய் 6 மாசம் 1 வருஷம் உள்ள போடுற. ஒரு ஹெல்மெட் போடலைன்னா அவனை பிடுங்கி சாவி எடுத்துட்டு போற, ஒரு 1000 ரூபாய் ஃபைன் கொடுங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நேர்மையா காட்டக்கூடிய இந்த ஸ்காட்லாந்து தமிழ்நாடு போலீஸ் அயோக்கியவர்கள் ஏன் இந்த விஷயத்துல கையில் எடுக்கல? ஏ அவனை ஓட விட்டு கூட சுர்ரா சுர்ரா உன் வேலையை போனாலும் பரவாயில்லடா. ஆனா உண்மையான போலீஸ்காரன் அப்படி செய்வாங்க. உண்மையான போலீஸ்காரன் இந்த சட்டத்தை பேரன்பு கொண்டு நேசிக்கிறவன் அந்த காக்கி சட்டை போடும்போது ஒரு திமிரு இருக்கணும். தப்பு செஞ்சவன் எவனா இருந்தாலும் நாய் அடிக்கிற மாதிரி நடு ரோட்ல அடிச்சு போடணும்.
சார், இப்ப இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் என்னன்னா எல்லா தாய்மார்களுக்கும் பயம் இருக்குல்ல சார். அவங்கவுங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருக்கும்போது அப்ப யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எவிடன்ஸ் இல்லைன்னு வெளியே விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வரும்ல சார்.
தாய்மார்களுக்கு, அதாவது தாய்மார்கள் பயப்படுறாங்களோ இல்லையோ, இது போன்ற இளைஞர்கள்லாம் இனிமேல் அதிகமா கொலை செய்வாங்க, அதிகமா கஞ்சா வைப்பானுங்க. அது அம்மா அப்புறம் தைரியம் வராம இருக்குமா?
தைரியம் வந்துடும்.
டேய் அவன் இன்னைக்குதான் இணையதளத்துல எல்லா நியூஸும் பாக்குறான்ல.
ஆமா சார், ஆமா.
அப்ப அவனுக்கு வந்து தண்டனைகளும் சட்டங்களும் இங்கு கடுமையாக்கப்படாமல் இங்கு எந்த குற்றங்களுக்கும் தீர்வே கிடையாதுங்க.
கான்ஸ்டிடியூஷன் கரெக்டா இருக்குங்க, சட்டம் கரெக்டா இருக்குங்க. ஆனா சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், பெரிய பெரிய ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இந்த ஒரு சில இந்த திருப்புவனத்தில் அஜித் அடிச்சு 6 பேர் கொன்னாங்க வரும், அந்த மாதிரி ஒரு சில அயோக்கிய காவலர்கள் இருக்கிறாங்களே, அது வரைக்கும் நீதி எவனுக்குமே கிடைக்காதுங்க.
ஆமா சார்.
இங்க நிதி வச்சிருக்கான் பாரு, அவனுக்கு வேணா நீதி கிடைக்குமே ஒழிய இங்க வந்து ஏழை பாழை பாமரனுக்கெல்லாம் நீதி கிடைக்கவே கிடைக்காதுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இந்த dhashvanth என்ற அயோக்கிய பையனோட விடுதலை பண்ணியிருக்காங்க. அப்ப இளைஞர்கள் இன்னைக்கு ஏற்கனவே மது, சாராயத்தை குடிச்சு, சிகரெட்டை குடிச்சு, கஞ்சா வித்து, அபின், குட்கா போன்ற போதைப் பொருளுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கிறவனுக்கு இனி இன்னும் அதிகமான கற்பழிக்கலாம்டா, நீ குழந்தைகளை தூக்கிட்டு போய் கிட்னாப் பண்ணலாம்டா, கொலை பண்ணலாம்டா, 7 வயசுல 70 வயசு கிழவியை கூட நம்ம ரேப் பண்ணி கொலை பண்ணலாம்னு சொல்லி அவனுக்கு ஒரு தவறான சிந்தனைகளை, தவறான கருத்தியலை புகுத்தி இருக்கிறது இந்த நீதித்துறை. அப்ப நீ வந்து அருவாள் எடு, நீ கையில ஆயுதத்தடு, படிக்கிற மாணவன் ஆசிரியரை போய் உள்ள பாடம் நடத்திக்கிட்டு ஆசிரியர் அருவாள் எடுத்து வெட்ட போறான். ஏன் நாங்குநேரியில பாத்தீங்கல்ல, ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பானா, அவனை எக்ஸாம்பிள் காட்டினாங்க டீச்சர், டே அவனை பாடுறான், அவன் எப்படி படிக்கிறான், அவனை மாதிரி நீ படிடான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ஆதிக்க சாதி அருவாள் எடுத்து அவனை வீடு தேடி போய் வெட்டி சாச்சாங்க.
ஆமா சார்.
அப்ப இளைஞர்கள் இன்னைக்கு வந்து வழி மாறி போறதற்கு அல்லது இளைஞர்களை குற்றவாளியை ஆக்குறதுக்கு இந்த சமூகமும் இந்த சட்டத்தை வழிநடத்துகிற அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் தான் காரணம் என்பதற்கு இந்த கேடுகட்ட அயோக்கிய நாய் பரதேசி பன்னாட பய இந்த dhashvanth ஒரு எடுத்துக்காட்டான தீர்ப்பு தான் அந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் தலைவர் வேலுமணி வன்மையாக கண்டிக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, பாவம் பச்சிலம் குழந்தை அந்த 6 வயது சிறுமிக்கு நீங்கள் வந்து நீதி மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது எந்த ஆட்சியில் நடந்த சம்பவம் ஆனாலும் இருக்கலாம். மாண்புமிகு ஐயா தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் கட்சி சார்பாக நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இது நீங்கள் சாதி மத மொழி இனம் கடந்து ஒரு பச்சிலம் குழந்தை இனிமேல் இது போன்ற இந்த மண்ணிலே எந்த ஒரு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாலியல் தொந்தரவோ பலாத்காரங்களோ நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மறுபடியும் தமிழக அரசு இந்த கேஸை மறுபடியும் எடுத்து உச்சநீதிமன்றத்துக்கோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கோ நீங்கள் கொண்டு போய் அதை கொடுத்து அதை தீர விசாரித்து இந்த dhashvanth என்கின்ற கேடுகட்ட அயோக்கிய நாயை நீங்கள் பிடித்து சிறையில் அடைத்தவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தால் மட்டுமே இனி வந்து பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உங்கள் மீது இருந்து வரும், உங்கள் ஆட்சியின் மீது இருந்து வரும். பாவம் பெற்றவர்கள் எத்தனை தவித்துக் கொண்டிருப்பார்கள். இன்னைக்கு பிள்ளை இல்லாம அவ கோயில் குளமா அலைஞ்சிட்டு இருக்கான். அப்படி அந்த பொண்ணை எவ்வளவு ஆசையா வளர்த்திருப்பாங்க. அப்பேற்பட்ட குழந்தை அப்படி பண்ணது உண்மையிலே இவ மனித மிருகங்க.
கண்டிப்பா சார்.
இவனை கண்டந்துண்டமா வெட்டி சாக்கில் போட்டு கெட்டி எரிச்சா கூட மனசு ஆறாதுங்க. ஒரு பச்சிலம் குழந்தை இப்படி பண்ணிட்டு இந்த தீர்ப்பு அப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வாதாடுறதுக்கு ஒரு வக்கீலுன்னு ஒருத்தவங்க போறாங்க.
ஆமா சார்.
நான் எல்லா வக்கீலையும் சொல்லலைங்க, வழக்கறிஞர் என்பது ஒரு அற்புதமான ஒரு தொழிலுங்க. அறம்னா என்னங்க? பாதிக்கப்பட்டவங்களுடைய பக்கத்துல நிக்கிறதாங்க அறம்.
கண்டிப்பா சார்.
இவங்க காசுக்காக பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்ப அவன் கொலகாரன்னு தெரிஞ்சிருச்சு, அந்த வக்கீலுக்கும் தெரியும்.
ம். ஆமா.
கோர்ட்ல தீர்ப்பு நீதிமன்றமும் கொடுத்துருச்சு, இத்தனை ஆண்டுகள் தண்டனை உனக்கு தூக்கம் தண்டனை. மேல்முறையீடும் பண்ணி அந்த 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 கேடுகட்ட பயலுக்கு உறுதுணையா இருக்கிற இந்த ஒரு சில வக்கீல்கள்னாலும் இந்த நாடு நாசமா போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பா சார், சட்டங்களும் கடுமையாக்கப்படணும், தண்டனைகளும் கடுமையாக்கப்படணும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அதுக்கப்புறம் தான் நிறைய மாற்றங்கள் வரும். கண்டிப்பா மாற்றம் வரும் அப்படின்னு எல்லாரும் நம்புற மாதிரி நம்புவோம்.
ஏங்க அப்படி சட்டங்கள் வந்து கடுமையா இருந்துச்சுன்னா, ஸ்ரீமதி பார்த்தீங்களா, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதின்ற மாணவி, அந்த அயோக்கியன் அவன் RSS பள்ளிக்கூடத்துல வகுப்பை வச்சு நடத்துறவன், அந்த பையன் RSSல இருக்கிற ஒரே காரணத்துக்காக, அந்த நிர்வாகம் இருக்கிறதுன ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு ஸ்ரீமதின்ற பாப்பா எத்தனை கனவுகளோடு அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு தான் வாழ்க்கையில நல்லா படிக்கிற பொண்ணு வேற, அந்த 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 பொண்ணுனுடைய பாலியல் கொலையில சம்பந்தப்படுத்தி அவனை சம்பந்தப்பட்டவனை தூக்கிட்டு போய் அடிச்சு நாயர் கணக்கை அடிச்சு அவனை தூக்கி உள்ள தள்ளி இருந்தா, அப்ப இது போன்ற குற்றங்கள் குறையாம, குற்றங்கள் வந்து நிகழாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்ல. இப்ப இந்த சம்பவத்தை என்னுடைய தனிப்பட்ட பார்வையில நான் எப்படி பார்க்கிறேன்னா, இது இளைஞர்களை தவறான வழிக்கு இன்னும் நீ வெட்டுறா, நீ அருவாள் எடுத்து வெட்டுறா, கொலை பண்ணிக்கலாம்டா, ஏய் உள்ள போயிருவா, உள்ள நீ எப்படியா போவ, வெளியில வந்துடலாம்டா அப்படின்னு சொல்லி பணம் வச்சிருக்கவங்க கூட இன்னும் அதிகமா வந்து குற்றங்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நீதிமன்றமே உருவாக்கி கொடுக்கிறது தான் எனக்கு பெரிய அவமானமாகவும் கேள்வியாகவும் இருக்கு.
கண்டிப்பா சார், எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளும் சேர்ந்து குரல் கொடுப்போம். கண்டிப்பா கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.